இந்த ரெண்டு கெமிக்கலும் அந்த அந்த ட்ரீட்டட் வாட்டர் ஒன்றா கலக்கும் போது அது எப்படி ரியாக்ட் ஆகும்? ஒரு முப்பது இண்டஸ்ட்ரீஸ் வரிசையாக இருக்கணும். அந்த முப்பது இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடிய கெமிக்கல் வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாம் கலந்து தான் அந்த ஏரியில் போய் கலக்குது. ரொம்ப அழகான, ரொம்ப ஃபெர்டைலாக இருக்கக்கூடிய, பயோடைவர்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக vadachennai அப்படிங்கிறது இருக்குது. இப்போ அந்த எக்கோசிஸ்டம் தான் கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகிட்டே வருது. ஒரு பாயிண்ட் ஒன் டிகிரி செல்சியஸ் மாறினாலுமே சில உயிரினங்கள் இருக்காது.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் கேட்கணும். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்னால வெறும் மனித உயிர்கள் மட்டும் பாதிக்கப்பட போறது கிடையாது. கண்டிப்பா இதுல பறவைகள் உள்ளடக்கப்படுது, நீர்நிலைகள் உள்ளடக்கப்படுது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள். அஹ் திரு ஜியோடாமன், நீங்க கண்டிப்பா அந்த இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, மனுஷங்களோட அந்த ஃபுட் செயினே வந்துட்டு மாறப்போகுது, என்விரான்மெண்டோட அந்த ஃபுட் செயினே வந்து கம்ப்ளீட்டா அப்சைட் டவுன் ஆக போகுது அப்படின்னு. ஸோ நீங்க சொல்லுங்க, இதனால என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு.
அதாவது என்னென்னா, நீங்கள் ஒரு இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக அந்த எக்கோசிஸ்டம் கொலாப்ஸ் பண்ணுறீங்க.
ம்.
இப்போ vadachennai அப்படிங்கிற குறிப்பிட்டதை பொறுத்த வரைக்கும் இப்போ நாற்பத்தி ரெண்டு ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ சிபிசிஎல்ல இருந்துட்டு ஒரு அங்கேருந்து ஒரு கெமிக்கல் வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் கம்பெனி இருக்குது, அதுலேருந்து ஒரு கெமிக்கலை வந்து வெளியிட்டாங்க.
ம்.
ரெண்டுமே ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் அவங்க வெளியே பண்ணணும் அப்படிங்கிற சட்டம். அவங்க ட்ரீட் பண்ணியே வெளியே அனுப்புகிறாங்க அப்படின்னு. இந்த ரெண்டு கெமிக்கலும் அந்த அந்த ட்ரீட்டட் வாட்டர் ஒன்றா கலக்கும் போது அது எப்படி ரியாக்ட் ஆகும்? அந்த ஆய்வுகள் நமக்கு கிடையாது.
ஓகே.
நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்போ ஒரு முப்பது இண்டஸ்ட்ரீஸ் வரிசையாக இருக்கணும். அந்த முப்பது இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடிய கெமிக்கல் வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாம் கலந்து தான் அந்த ஏரியில் போய் கலக்குது. அப்போ இதெல்லாம் குமுலேட்டிவாக என்ன இம்பேக்ட் பண்ணும் என்பதற்கான ஆய்வுகள் கிடையாது.
ம், ம்.
அப்போ அது என்ன ஆகுதுன்னு பண்ணிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எக்கோசிஸ்டத்தை வந்து கொலாப்ஸ் பண்ணும். அப்போ அந்த பகுதியில் வந்துட்டு இப்போ அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து சொல்லுவாங்க, அதாவது அந்த தண்ணியினுடைய நீரோட்டம் இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணுன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி மணி நேரம் அது வந்து ஒரு திசைக்கு இப்படி போகும், அதுக்கப்புறம் இப்படி ரிட்டர்ன் ஆகும்.
ஓகே.
ஈவினிங் டைம் வந்துட்டு இந்த வேறு திசைக்கும் மார்னிங் டைம் வேறு திசைக்கும் வருது. அப்படி இப்படி கடல் நோக்கி அது போகின்ற போது அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸை எடுத்துகிட்டு இப்படி உள்ளே வரும். இங்கேருந்து போகும்போது இங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ் எடுத்துகிட்டு போகும். இந்த இன்டர்சேஞ்ச் அப்படின்னு நடந்துகிட்டே இருக்கும். இது வந்து பேக்கிஷ் வாட்டரில் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ இங்கே தெர்மல் பவர் ஸ்டேஷனில் இருந்துட்டு சுடுதண்ணி வருதுன்னு வைங்களேன், அந்த சுடுதண்ணி அதை எடுத்துகிட்டு போகும்.
ம்.
அந்த சுடுதண்ணி எடுத்துகிட்டு போகுது அப்படின்னா அங்கே மீன்கள்லாம் அது பார்த்தீங்கன்னா ஜெல்லியாக இருக்கும். அது அந்த மீன் முட்டைகள்லாம் அது இறால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெல்லியாக இருக்கும், ரொம்ப வந்துட்டு சென்சிட்டிவான இருக்கக்கூடிய.
ஓகே.
அப்போ இந்த கொதி நிலையில் இருக்கக்கூடிய தண்ணீர் அது மேலே படும்போது என்ன ஆகும்? அப்போ இருக்குல்ல, நாம் நினைக்க ஒரு பாயிண்ட் ஒன் டிகிரி செல்சியஸ் மாறினாலுமே சில உயிரினங்கள் இருக்காது.
ஓகே.
அது ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அதுக்கான எக்கோசிஸ்டம் ரொம்ப பிரத்யேகமான. இப்போ பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் எடுத்துக்கிட்டா நமக்கு பறவைகள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மரத்து மேலே கூடு கட்டணும். நீங்கள் பள்ளிக்கரணையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பறவைகள் தரையில் கூடு கட்டுருக்கணும்.
ம். ஓகே.
நடந்து போய் வாழக்கூடிய பறவைகள் இருக்குது, அதில் சாப்பிடக்கூடிய பறவைகள் இருக்குது.
ம், ம்.
அப்போ அதுக்கான எக்கோசிஸ்டம் எப்படி இருக்குன்னா கோரை புல் ரொம்ப அதிகம் வளர்ந்துருக்கணும், ரொம்ப அடர்த்தியாக இருக்கணும். அப்போ அதுக்குள்ளே தான் அது பாதுகாப்பாக வாழ முடியும். அப்போ நீங்கள் அந்த கோரை புல் இல்லைன்னா அந்த உயிரினம் இருக்காது. அப்போ ஒவ்வொரு உயிரினம் வாழ வேண்டும் என்றால் அதுக்கு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஒரு எக்கோசிஸ்டம் அப்படிங்கிறது இருக்குது.
நமக்கு என்னன்னா ரொம்ப அழகான, ரொம்ப ஃபெர்டைலாக இருக்கக்கூடிய, பயோடைவர்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக vadachennai அப்படிங்கிறது இருக்கு. இப்போ அந்த எக்கோசிஸ்டம் தான் கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகிட்டே வருது. அப்போ என்னன்னா அந்த பகுதியில் எவ்வளோ உயிரினங்கள் இருந்துச்சு, அது எவ்வளோ இல்லாமல் போச்சு, கடந்த ஒரு முப்பது வருடங்களா நாற்பது வருடம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு ஒரு பயோடைவர்சிட்டி லாஸ் ஆயிருக்குன்னு ஒரு அசஸ்மெண்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ஓகே. ம், ம்.
ஆனால் தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் சொல்கிறாங்க, நிறைய இழந்திருக்கும், இப்போ புதிய வகையாக இருக்கக்கூடிய நிறைய அரிதாக இருக்கக்கூடிய நிறைய மீன்கள் எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் புதிதாக ஒரு மீன் உருவாயிருக்கிறாங்க, சாம்பல் இறால் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம், ம்.
அதிகமாக சாம்பல் படிஞ்சு படிஞ்சு அந்த இறால் வந்து சாம்பல் கலரில் இருக்குது அப்படிங்கிறாங்க. முன்னாடி வந்து அங்கே கூட அங்கே இருக்கக்கூடிய வித்தியாசமான ஒரு பெண்ணுன்னா பெண்கள் நடந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கையாலேயே அந்த இறால் பிடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது.
ஓகே.
அப்படியான இதில் இருக்குது. இப்போ அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கேட்ச்மெண்ட் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருக்கு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்பீசிஸ் வந்து குறைஞ்சிருக்கு.
ம்.
பழவேற்காடு அப்படிங்கிறது ஒரு காலத்தில் புலி வாழ்ந்த ஒரு பகுதி. அப்போ எந்த அளவுக்கு அது டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக வந்து இருக்க ஒரு பகுதியாக இருக்குன்னு யோசித்து பாருங்க. அப்போ அவ்வளவு அடர்த்தியாக இருந்த ஒரு இயற்கை வளம் இருக்கக்கூடிய ஒரு எக்கோசிஸ்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு கம்ப்ளீட்டாக குறையுது. அப்போ பயோடைவர்சிட்டியோட லாஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இதை நாம வந்து ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணல, நம்ம ப்ராப்பராக ஸ்டடி பண்ணல எந்த அளவுக்கு நகர்ந்திருக்குன்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மனிதர்களுக்கும் தாவரங்களுக்கும் இந்த பிற உயிரினங்களுக்குமான ஒரு சுழற்சி முறை இருக்குது. நம்ம அவங்க சேர்ந்து தான் வாழ்கிறோம், இன்டர்டிபெண்ட்டாக இருக்கும்.
ரைட். ஆமா, ஆமா.
அப்போ அதனுடைய அழிவு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வியலும் பல விதமான மாற்றங்கள் நிகழ்த்து.
ஓகே.
அந்த மாற்றத்தோடு சேர்த்து அடுத்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து மோசமான இந்த விஷயங்களை இன்ஹேல் பண்ணிட்டு இருக்கீங்க, அது பயோ அக்குமுலேஷன் சொல்லுவாங்க.
ம்.
தொடர்ச்சியான இந்த விஷயங்களை வந்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் உடம்புக்குள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க. அப்போ அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு அப்படிங்கிறது உருவாகிட்டு இருக்கும். அப்போ அந்த பகுதியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஜோனாக வந்து நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணலை, ரிப்போர்ட்ஸ் சப்மிட் பண்ணலை, கண்மூடித்தனமாக ஏதோ நல்லது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு புது புதுசான திட்டங்களை வந்து உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இப்போ நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்படின்னு அரசாங்கம் பக்கத்துல இருந்து எனக்கு கேட்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆல்ரெடி டெல்லியில இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம் அப்படின்னு க்ளோஸ் பண்ண ஒரு விஷயத்த அதே டீம் திரும்ப இங்க கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி தெரிஞ்சும் ஒரு முக்கியமான தலைநகரம், இந்திய தலைநகரத்துல நடந்த ஒரு விஷயம் திரும்ப Tamilnadu ல நடக்குதுன்னு எப்படி அரசாங்கம் இதுக்கு ஒரு ஒப்புதல் அளிச்சாங்க?
அதாவது தமிழகத்தினுடைய தற்போது இருக்கக்கூடிய அரசினுடைய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு பாதை இருக்குல்ல, அடிப்படையில் அதுலேருந்து நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, urbanisation, more and more urbanisation நினைக்கிறாங்க. அதான் வளர்ச்சின்னு நம்புறாங்க. இப்போ chennai பெரிய அளவுக்கு அர்பனாக இருக்குது, அதை பெரிய அர்பனாக மாற்றணும். chennai சுற்றி இருக்கக்கூடிய மோர் அண்ட் மோர் அர்பன் ஆகிட்டு, அதனால நமக்கு என்ன ராணிப்பேட்டை வரைக்கும் இப்போ chennai க்குள்ள கொண்டு வந்துட்டாங்க இல்லைங்க. கிரேட்டர் chennai அப்படிங்கிறது chennai சுற்றி இருக்கக்கூடிய ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஏரியா வந்து, அதனால தான் பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறாங்க. எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா chennai யை மையப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நகரமயமாக்கத்தை அதிகப்படுத்தணும். அப்போ அதிகமாக நீங்கள் அர்பனைசேஷன் பண்ணும்போது புதுசாக உங்களுக்கு மால்ஸ் வரணும், உங்களுக்கு வந்துட்டு ரோட்ஸ் வரணும், பிரிட்ஜஸ் கொண்டு வரணும், மெட்ரோ கொண்டு வரணும், இப்படி யோசிக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ இந்த இல்லை, இங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை வந்து ரொம்ப சிம்பிளாக இதை மேனேஜ் பண்ணணும். இவங்க சொல் நாம சொல்கிற மாதிரி டீகம்போஸ் பண்ண வைக்கணும். அது ப்ராப்பராக வந்துட்டு என்ன இயற்கையாக என்ன வழி இருக்கிறதோ அது சுழற்சி முறை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லைங்களா, அது செய்யலாம். அது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப செலவு பண்ண வேண்டியது இருக்கலாம்ல. அது கொஞ்சம் மெனக்கடணும், அவ்வளோதான். அதுக்கான ப்ராப்பர் ஸ்பேஸ் வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் வேணும், ப்ராப்பராக கலெக்ட் பண்ணணும், அது ப்ராப்பராக வந்துட்டு நம்ம ரீசைக்கிள் பண்ணுறதுக்கான ஒரு முறையான கண்காணிப்பு வேணும், இவ்வளோதான் இருக்கும்.
ம்.
ஆனால் இதை செய்வதற்கு அவர்கள் தயாராகலை. ஏன்னா பயங்கரமாக இல்லை, அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா துரித கதியில் நம்ம ஓடிட்டே இருக்கணும்ல, அதில் வந்து வேஸ்ட்டு சீக்கிரமாக போட்டு எரிச்சிருங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்போ அர்பனைசேஷன் நோக்கத்திலேருந்து இது பார்க்கறது இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு சஸ்டைனபிளாக இருக்கக்கூடிய வளர்ச்சியின் அடிப்படையிலிருந்து பார்க்குறாங்கன்னா கிடையாது.
ம்.
இந்த மில்லியன் டாலர் கனவு அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கு இல்லையா, அந்த ஜிடிபி அது அதை நோக்கி நாம நகரணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் இருக்காங்க. அடிப்படையில் அந்த சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை இது, அந்த பாலிசி வைஸாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அதில் வந்துட்டு இருக்கு.
ஸோ இன்டெப்த்தாக போய் அதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி யோசிக்காம
எக்காலஜிக் சென்ட்ரிக் அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது, அந்த பார்வையே கிடையாது.
ஓகே.
ஒரு எக்காலஜிக்கலாக இருக்கு. இப்போ ஒன்று ஒரு சிம்பிள் சொல்கிறேங்க, இப்போ அடையாறு பக்கத்தில் கூவ அடையாறு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்துகிறோம், அந்த என்க்ரோச்மெண்ட்டை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணாங்க.
ம் ம்.
இல்லை அந்த அனகாபுத்தூரில் வந்துட்டு இது பண்ணாங்க, மக்கள் எல்லாம் வெளியேற்றணும்னு சொன்னாங்க. அவங்களோட லாஜிக் வந்துட்டு என்ன, இது வந்துட்டு ரிவர் பெட் இல்லையா, நான் வந்து அங்கே ரிஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னு. இப்போ அது பண்ணக்கூடிய அதே அரசாங்கம் தான் இந்த பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆயிரம் ஆயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து எடுத்து அங்கே இருக்கிற நீர்நிலைகள்லாம் அழிச்சு அங்கே நாங்கள் ஏர்போர்ட்டை கொண்டு வரோம், நாங்கள் அதை டெவலப் பண்ண போகிறோங்க.
ரைட்.
முப்பது வருஷம் கழிச்சு இவங்க ஏர்போர்ட் கட்டி அங்கெல்லாம் ஃபுல்லாக வீடு வளர்ந்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, தண்ணி ஓடுறதுக்கு வழி இல்லை, அதனால இந்த மக்களை அப்புறப்படுத்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
ம் ம் ம்.
சேம் திங் இங்கே தான் நினச்சி ஒரு அர்பனைசேஷனை நீங்கள் கண்மூடித்தனமாக பண்ணீங்கன்னா அதுதான் இருக்கும் இல்லைங்களா. அதுதான் இப்போ ரிவர்ஸாக பண்ண போகிறீங்களா. அப்போ இந்த டிஸ்பேரிட்டி இருக்குல்ல, அப்போ என்னன்னா ஒரு எக்கோசென்ட்ரிக் அப்ரோச்சே இல்லாமல் இன்னைக்கு காலநிலை மாற்றம் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு குளோபல் வார்மிங் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல தான் பூமியினுடைய சராசரி வெப்பநிலை one point five degree Celsius வரும்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்துருச்சு. நான் முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு ரிப்போர்ட் படிக்கும்போது எண்ட் ஆஃப் the century சொன்னாங்க.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுன்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துருச்சுங்க. அடுத்து இன்னும் அஞ்சு வருஷத்துல வந்துட்டு டூ டிகிரி செல்சியஸ் வரலாம். டூ டிகிரி செல்சியஸ்னா மனுஷன் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு நோக்கி நோக்கி இருக்கு. அப்போ ஐக்கிய நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, லேண்ட் யூஸ் சேஞ்ச் பண்ணாதீங்கிறாங்க.
ம் ம்.
தற்போது இருக்கக்கூடிய எக்கோசிஸ்டம் அப்படியே கன்சர்வ் பண்ணுங்க. நீங்க புதுசா மரம்லாம் நட வேண்டாம்ப்பா, ஏற்கனவே இருக்க காடை விடுங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய வெட்லேண்டை வந்து காப்பாத்துங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய நீர்லேண்ட நீர்நிலைகளை வந்து பாதுகாக்குங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய கோஸ்ட் லைனை வந்து பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. அவ்வளவுதான்.
ம்.
அப்ப அந்த வகையில தான் வந்துட்டு இந்த மையமாக வைத்து நம்ம கட்டடம் கட்டணும்ல. இன்னைக்கு chennai யில வந்துட்டு உங்க ஏசி இல்லாம இருக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
நம்மளால சாதாரண ஒரு ஆட்டோல வந்து போக முடியல. ஆனா இன்னுக்கும் மனுஷன் பஸ்ல அத்தனை பேர் கும்பலா போறாங்க. நீங்க அதை யோசிச்சு பாருங்க, நம்மளால ஆட்டோல போக முடியாத அளவுக்கு வெயில் இருக்கு.
ம் ம் ம்.
காலையில எட்டு மணிக்கு வந்துட்டு முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் இருக்குங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய வெயில் அது. காலையில எத்தனை எட்டு மணிக்கு இருக்கு, முப்பத்தி நாலு இருக்கு, நாற்பது கிட்ட நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். நீங்க உங்களோட ஆப் எடுத்துக்கோங்க, மொபைல்ல இருந்து வெதர் ஆப் இருக்குங்க, எடுத்து பார்த்து ஆக்சுவல் டெம்பரேச்சர்னு பாருங்க, தேர்ட்டி செவன் இருக்கணும். ஆனா ஃபீல்ஸ் லைக் ஃபார்ட்டி ஒன்னு இருக்கும்.
அந்த அளவுக்கு chennai பயங்கர வெப்பமா இருக்கு. மோஸ்ட் ஹாட்டஸ்ட் சிட்டியா வந்துட்டு மாறிட்டு இருக்கு. அப்ப இங்க கிரீன் கவர் ரொம்ப அடிப்படையான விஷயம். இங்க இருக்கக்கூடிய பசுமை பரப்பை நான் அழிச்சிட்டோம்.
ம்.
chennai தான் லீஸ்ட் கிரீன் கவர் இருக்கக்கூடிய சிட்டியா இருக்கு. மூணு பர்சன்ட் தான் இங்க வந்துட்டு கிரீன் கவர் இருக்கு. ஓப்பன் ஸ்பேஸே நமக்கு வந்துட்டு இல்லை. அப்போ பயங்கர ஹீட் ஆயிட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு நீங்க கிரீனரி இன்க்ரீஸ் பண்ணணும்னு தான் யோசிக்கணும். அதை தவிர்த்து விட்டு செய்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வரீங்க இல்லைங்களா? அப்போ அதன் மூலமாக இந்த வெப்பம் அதிகமாகும். அப்போ chennai ஒரு வாழ தகுதியற்ற ஒரு இடமாக மாறிட்டு இருக்கு. ஸோ அப்போ என்ன பார்வைன்னா, எந்த ஒரு வளர்ச்சி திட்டமாக இருந்தாலும் இதை மனதில் வைத்துக்கொண்டு எக்கோசென்ட்ரிக்காக எப்படி இருக்கணும். chennai யில் நீங்கள் புதுசாக வந்துட்டு கார் தொழிற்சாலை கொண்டு வரலாம், புதுசாக நீங்கள் ரோடு போடலாம், புதுசாக வந்துட்டு நீங்கள் வந்து மால்ஸ் கட்டலாம், புதுசாக ஏர்போர்ட் கொண்டு வரலாம்.
ஓகே.
ஆனால் மனுஷன் வாழணும் இல்லையா?
ஓகே.
அப்போ அது அந்த பார்வை வேணும்.
இருக்க பகுதியிலேயே அதை. ஓகே சார், இப்போ நம்ம வந்து இந்த கொடுங்கையூர் அந்த எரிவுலை பற்றி நிறைய விஷயங்கள் இன்னும் கொண்டு வரல. பட் கொண்டு வந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், இதெல்லாம் தாண்டி திங்க் பாலிடிக்ஸோட நோக்கம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய அடுத்த தலைமுறையினருக்கு வந்து அவங்கள சுற்றி நடக்கக்கூடிய அரசியல், இங்கே நடக்கக்கூடிய அரஸ் அரசியலை பற்றின புரிதல் அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேரணும். இப்போ இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். பிரிட்டிஷ் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் vadachennai மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் நம்ம பேசிட்டு இருக்கோம். உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க, அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர், குறிப்பா vadachennai யில இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் வந்து அவங்கள சுத்தி நடக்கக்கூடிய இந்த அரசியலை எப்படி வந்து கையாள போறாங்க? எனக்கு இது வேண்டாம்னா வேண்டாம், எனக்கு இது வேணும்னா வேணும், அவங்களுடைய உரிமை அவங்களுக்கு வேணும்னா அதை எடுத்துக்கணும். இதுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
அதாவது அடிப்படை உரிமை இருக்கு இல்லைங்களா? வாழ்வதற்கான வாழ்வுரிமை அப்படிங்கிறது தூய்மையான காற்றோடு ஒரு சுகாதாரமாக இருக்கக்கூடிய ஒரு என்விரான்மெண்டல் வாழ்வதற்கான வாழ்வுரிமைங்கிறது என்னோட அடிப்படை உரிமை.
ம்.
அந்த அடிப்படை உரிமையை நிலைநாட்ட வேண்டியது அரசனுடைய கடமை. ஸோ இது பேசிக்காக என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட் அப்படிங்கிற புரிதல் நமக்கு வேணும்.
ம்.
என்னோட ஃபண்டமெண்டல் ரைட் கேட்குறேன், எனக்கான இங்கே வாழ்கிறதுக்கான உரிமை இருக்குது. என்னோட மண்ணும் காற்றும் நீரும் நிலமும் வந்துட்டு அது ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அரசனுடைய கடமை. அந்த அந்த கடமையை நாம் அறிவுறுத்த வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய politics அப்படிங்கிற இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் மோடு தான் பிரச்சனை. இந்த உற்பத்தி முறையை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உற்பத்தி முறை அப்படிங்கிறது ஃபாசில் ஃபியூயல் பேஸ்டாக இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ இந்த ஃபாசில் ஃபியூயல் பேஸ்டாக இருக்கக்கூடிய இந்த உற்பத்தி முறை, ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய இந்த உற்பத்தி முறைகளை, அப்போ இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல், இதற்கு உலக அளவில் இருக்கக்கூடிய குளோபலைசேஷன் சார்ந்திருக்கக்கூடிய நட நடவடிக்கைகள், அதில் மார்க்கெட் எக்கனாமியினுடைய பங்களிப்பு, அதன் மூலமாக india என்ன செயல்பாடுகள் செய்கிறது அப்படிங்கிற ஒரு இருக்குல்ல, இதை புரிந்து கொண்டு எதிர்காலத்தில் என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகிறது காலநிலை மாற்றத்தின் காரணமாக, சூழல் பிரச்சனையின் காரணமாக, அப்போ அந்த பிரச்சனை நாம் எதிர்கொள்ள போகிறோம்.
ம்.
அப்போ அதுக்கு நம்ம சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்னா நாம தான் நம்மளுடைய மண்ணையும் நீரையும் நிலத்தையும் காற்றையும் பாதுகாக்க வேண்டியிருக்கும். அடிப்படையாக அவங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. இதை செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. அரசியலமைப்பு சட்டம் அதான் சொல்லுது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டிய அடிப்படை கடமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கு. ஸோ அதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இன்னைக்கு இன்னைக்கு அரங்கத்துக்கு வந்து எங்களுடைய நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைய கேள்விகள் நான் உங்ககிட்ட கேட்டேன். தெளிவான பதிவுகளை நீங்க வந்து கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி vetriselvan சார்.
நன்றி.